ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தேவலோகம் அல்லது ஆத்ம ஞானத்துக்கு வழி அப்படிங்கிறதான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். ஒரு ப ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது தேவலோகம்னு சொல்லக்கூடிய ஸ்வர்க்கம், இன்னொன்று ஆத்ம ஞானம்னு பெரியவா சொல்கிறான். சரி, தேவலோகம் உல்லாச பூமி, சதா ஆனந்தம் கொடுக்கக்கூடியது. ஆனால் ஆத்ம ஞானத்தில் கிடைக்கக்கூடிய ஹாப்பினஸ், தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய ஹாப்பினஸ் ரெண்டையும் பார்த்தோம்னா எது வந்து ஃபார் எவர் இருக்கும் அப்படின்னா ஆத்ம ஞானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஹாப்பினஸ் தான். இப்போது நாம் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 புண்ணியம் பண்ணினா தான் தேவலோகத்துக்கு போக முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும். சரியா? ரொம்ப புண்ணியம் பண்ணி சொர்க்கலோகத்துக்கு போயிட்டோம். என்ன ஆறுது? அங்கே இஷ்டத்துக்கு விளையாடுறோம், பூந்து விளையாடுறோம். எவ்வளோ சந்தோஷப்பட முடியுமோ அவ்வளோ சந்தோஷப்படுறோம். சரி, உன்னோட புண்ணிய கணக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? டைன பரமபதத்தில் மறுபடியும் பாம்பு வாயில் இறங்குற மாதிரி மறுபடியும் நம்ம இந்த லோகத்துக்கு வர வேண்டியதான். ஏன்னா உன்னுடைய புண்ணிய கணக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், திரும்பி வர வேண்டியதுதான், பூலோகத்துக்கு திரும்பி வர வேண்டியதான். பெரியவா எப்படி சொல்கிறாங்க, உருட்டி விட்டுருவார். அதான் சொன்னேன், இந்த பரமபதத்தில் வந்து பாம்பு வாயில் இறங்குற மாதிரி இறங்க வேண்டியதுதான். சரியா? ரொம்ப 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 புண்ணியம் பண்ணின தேவர்களாக இருக்கக்கூடிய அந்த தேவலோகத்தில் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கா இல்லையா, அந்த தேவர்களாகி இருக்கக்கூடிய மகான்கள்லாம் இருக்கா இல்லையா, அவளை பற்றி புராணத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் கூட கூட சூரபத்மன் அடித்து துரத்தினான், மகிஷாசுரன் அடித்து துரத்தினான், இந்திரன் உள்பட தேவலோகத்திலிருந்து உருட்டி விடப்பட்டவர்கள், பூலோகத்துக்கு உருட்டி விடப்பட்டவர்கள். அதை பற்றியும் நம்மளுடைய புராணம் சொல்லின்னு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? தேவலோகத்தில் எப்போதும் இருக்க முடிஞ்சால் அது சாஸ்வத ஹாப்பினஸ். அது ஹைப்போதெட்டிக்கலி நம்ம சொல்லலாமே வழிஞ்சு ப்ராக்டிக்கலி not possible. சொல்லியாச்சு, தேவலோகத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய இந்திரனே அவ்வளோதான், உருட்டி விட்டாச்சு அவனையே. என்ன அவனுக்கு ரொம்ப, அதாவது அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷமாகும், ரொம்ப தகட்டி போயிடும் இல்லையா? அப்படியே அந்த நிறைய எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்குன்னு கிடைக்கிற போச்சே அப்படியே கர்வம் தலை தூக்கி ஆடும். அது இந்திரனுக்கு ரொம்ப உண்டு. அவ்வளோதான், ஒரே அடி அடித்து உருட்டி விட்டுடுவார். அப்போ இது பர்மனண்ட் ஹாப்பினஸ் இல்லை. தேவலோகம் ஒரு ஹைப்போதட்டிக்கலி வேணா இருக்கலாமா இருக்கும், ஆஹா ஒரு மாயையாக இருக்கலாமா இருக்கும், பட் பர்மனண்ட் ஹாப்பினஸ் கிடையாது.
சரியா? அப்போது பர்மனண்ட் ஹாப்பினஸ் எங்கே வரப்போகிறது? நம்மளுக்கு ஆத்ம ஞானத்தில் தான் இருக்குது. ஸோ எப்படி சொல்கிறா பெரியவா, when you get happiness, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது ஃப்ரம் இந்திரியம், இந்திரியங்கள்னால, that is out side சோர்சஸ்னால, அதை நாம் பர்மனெண்ட்டாக நம்ம வச்சுக்க முடியாது. தான் இப்போ கல்பக விருட்சத்துலேருந்தும் காமதேனுலேருந்தும் ஐராவதத்திலும் இந்திராணியிலிருந்தும் இப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய இதெல்லாம் வந்து அவுட் சைட் சோர்சஸ் இல்லையா? அதுலேருந்து நம்மளுக்கு வந்துட்டே இருந்ததுன்னா அது நம்மள்கிட்ட நிலைச்சு நிற்காது. ஆனானப்பட்ட இந்திரனுக்கே தவிச்ச காலங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீ இந்த தேவலோகத்தை ந பர்மனண்ட்டு நினச்சிண்டு அதுலேயே அப்படியே ஆஹா போயிடலாம் போயிடலாம் நினைக்காத. டூ மச் ஆஃப் புண்ணியம்னா தான் போக முடியும். புண்ணிய கணக்கு முடிஞ்சதுன்னா டமாலில் இறங்கி வந்துடணும். அப்படி இருக்கக்கூடிய தேவலோகம் உனக்கு ஹாப்பினஸ்ஸை பர்மனண்ட்டாக கொடுக்காது. மேலும் பேசுகிறா, நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.